சூரிய உதயத்திற்கு சற்று முன் வரும் புனிதமான நேரமான பிரம்ம முகூர்த்தம் ஆன்மீக மற்றும் மன புத்துணர்ச்சிக்கான நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் விழித்தெழுந்து பூஜை செய்வது ஆசீர்வாதங்களை தரும், ஆன்மீக விழிப்புணர்வை அதிகரிக்கும் மற்றும் மன தெளிவை அதிகரிக்கும் என்று ஈஷா அறக்கட்டளை கூறுகிறது. பிரம்ம முகூர்த்த பூஜையின் நன்மைகள். ஆன்மீக மற்றும் மன வளர்ச்சி. பிரம்ம முகூர்த்தம் என்பது உயர்ந்த ஆன்மீக சக்தியின் நேரமாகும். இது தியானம், பிரார்த்தனை மற்றும் ஆன்மீக பயிற்சிகளுக்கு ஏற்றதாக அமைகிறது என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா தெரிவித்துள்ளது. அதிகரித்த ஆற்றல் மற்றும் உயிர்ச்சக்தி. இந்த காலகட்டத்தில் எழுந்திருப்பது ஆற்றல் மட்டங்களை அதிகரிக்கும், உயிர்ச்சக்தியை அதிகரிக்கும் மற்றும் நல்வாழ்வு உணர்வை ஊக்குவிக்கும் என்று நம்பப்படுகிறது. மேம்படுத்தப்பட்ட செறிவு மற்றும் கவனம். பிரம்ம முகூர்த்தம் என்பது அமைதி மற்றும் அமைதியின் நேரமாகும். இது செறிவு மற்றும் கவனத்தை அதிகரிக்க உதவும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் நேர்மறையான தாக்கம். பிரம்ம முகூர்த்தத்தின் போது விழித்தெழுந்து காலை சடங்குகளில் ஈடுபடுவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் என்று பலர் நம்புகிறார்கள். இயற்கையுடன் ஆழமான தொடர்பை வளர்க்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது அதிகாலை நேரங்களில் ஏற்படும் அமைதியும் இயற்கை அழகும் இயற்கையுடனான ஆழமான தொடர்பை வளர்க்கும் என்று கல்கி ஆன்லைன் கூறுகிறது. ஆன்மீக விழிப்புணர்வை மேம்படுத்துகிறது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது விழித்தெழுவது ஆன்மீக விழிப்புணர்வை மேம்படுத்துவதோடு தெய்வீகத்துடன் ஆழமான தொடர்பை வளர்க்கும் என்று நம்பப்படுகிறது. மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது விழித்தெழுவது. சூரிய உதயத்திற்கு சற்று முன் வரும் புனிதமான நேரமான பிரம்ம முகூர்த்தம் ஆன்மீக மற்றும் மன புத்துணர்ச்சிக்கான நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் விழித்தெழுந்து பூஜை செய்வது ஆசீர்வாதங்களை தரும், ஆன்மீக விழிப்புணர்வை அதிகரிக்கும் மற்றும் மன தெளிவை அதிகரிக்கும் என்று ஈஷா அறக்கட்டளை கூறுகிறது. பிரம்ம முகூர்த்த பூஜையின் நன்மைகள். ஆன்மீக மற்றும் மன வளர்ச்சி. பிரம்ம முகூர்த்தம் என்பது உயர்ந்த ஆன்மீக சக்தியின் நேரமாகும். இது தியானம், பிரார்த்தனை மற்றும் ஆன்மீக பயிற்சிகளுக்கு ஏற்றதாக அமைகிறது என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா தெரிவித்துள்ளது. அதிகரித்த ஆற்றல் மற்றும் உயிர்ச்சக்தி. இந்த காலகட்டத்தில் எழுந்திருப்பது ஆற்றல் மட்டங்களை அதிகரிக்கும், உயிர்ச்சக்தியை அதிகரிக்கும் மற்றும் நல்வாழ்வு உணர்வை ஊக்குவிக்கும் என்று நம்பப்படுகிறது. மேம்படுத்தப்பட்ட செறிவு மற்றும் கவனம். பிரம்ம முகூர்த்தம் என்பது அமைதி மற்றும் அமைதியின் நேரமாகும். இது செறிவு மற்றும் கவனத்தை அதிகரிக்க உதவும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் நேர்மறையான தாக்கம். பிரம்ம முகூர்த்தத்தின் போது விழித்தெழுந்து காலை சடங்குகளில் ஈடுபடுவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் என்று பலர் நம்புகிறார்கள். இயற்கையுடன் ஆழமான தொடர்பை வளர்க்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது அதிகாலை நேரங்களில் ஏற்படும் அமைதியும் இயற்கை அழகும் இயற்கையுடனான ஆழமான தொடர்பை வளர்க்கும் என்று கல்கி ஆன்லைன் கூறுகிறது. ஆன்மீக விழிப்புணர்வை மேம்படுத்துகிறது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது விழித்தெழுவது ஆன்மீக விழிப்புணர்வை மேம்படுத்துவதோடு தெய்வீகத்துடன் ஆழமான தொடர்பை வளர்க்கும் என்று நம்பப்படுகிறது. மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது விழித்தெழுவது.